மகா சிவராத்திரி இரவு பன்னெண்டு மணிக்கு கோயில் நடந்த இந்த ஒரு விஷயம் பக்தர்கள்லாம் கண்கலங்க வச்சிருச்சுங்க. அடுத்தது நடந்தது நூற்றி எட்டு சங்காபிஷேகம். சங்காபிஷேகத்தில் என்ன நடந்தது தெரியும்? இரவு முழுவதும் கண் விழித்திருந்து காலை நாலு மணிக்கு நடந்த அதிசய தரிசனம். மகா சிவராத்திரி இரவில் ஏன் உறங்கக்கூடாது? இவ்வளவு கூட்டம் வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அந்த வெள்ளை ஒளி வெடித்த அந்த தருணம் சாதாரண லைட் இல்லை. அந்த இரவில் ஓம் நம சிவாயா சொன்னவர்கள் வாழ்க்கையை என்ன மாற்றம் நிகழும்? ஆம், பரமத்தி வேலூரில் இப்படி ஒரு சிவராத்திரி நடந்ததா? மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானை தியானிக்கும் புனித இரவு. இந்த இரவில் ஓம் நம சிவாயா என ஜெபித்தால் நூறு யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இது இருள் நீக்கும் இரவு, அறிவு உதிக்கும் இரவு, பாவங்கள் கழியும் இரவு. இந்த இரவில் சிவபெருமானை நினைத்தால் வாழ்க்கை தடைகள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஆம், ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு மங்கள இசையுடன் துவங்கியது. திங்கள் ஆறு மணி வரை பூஜைகள் நடைபெற்றது. ஆலயம் முழுவதும் தீப ஒளிகள், பக்தர்கள் கூட்டம் அதிகரித்தது. அரஹர மகாதேவா முழக்கம் வானளவு எழுந்தது. அந்த தருணத்தில் ஒவ்வொரு முகத்திலும் ஒரு பக்தி பரவசம் தெரிந்தது. இரவு முழுவதும் ஆறு கால பூஜைகள் நடைபெற்றன. சாயங்கால அபிஷேகம், இரவு தீபாராதனை, அர்த்தசாம பூஜை, நள்ளிரவு மகா தீபாராதனை, அதிகாலை அபிஷேகம், காலை மங்கள ஆராத்தி என ஒவ்வொரு பூஜையிலும் வேத மந்திரங்கள் ஓசை முழங்கியது. பக்தர்கள் கண்கலங்கி தரிசனம் செய்த நள்ளிரவில் பூஜை செய்த அந்த ஆன்மீக அலை முழுவதும் ஆலயத்தையும் நிரப்பியது. இந்த திருவிழாவின் சிறப்பு நூத்தி எட்டு சங்காபிஷேகம் கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு புனித நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. நூத்தி எட்டு என்பது பூரணத்தை குறிக்கும் எண். அதனால் இந்த அபிஷேகம் மிகுந்த புண்ணியம் தரும். இந்த ஆலயத்தில் எழுந்தருளும் தெய்வங்கள் வினைதீர்த்த விநாயகர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், பாலமுருகன், தட்சிணாமூர்த்தி, கன்னிமூல கணபதி, மகாவிஷ்ணு, துர்க்கை, சொர்ணகேச பைரவர், நவ கிரகங்கள் என அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது.
கற்பூரதோரசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிதத்சுதாம். ஓம் தகோரேभ्ये नमो रघोरधरेभ्यः सर्वेभ्ये सर्वसर्वे महादेवताभ्यो देवतामूर्तये हर हर महादेवाय महा सर्वेश्वराक्षर पञ्चकलाक्षर पञ्चाक्षर एकाक्षरदेवं दर्शयामि ஏகதேவோ சமர்ப்பயாமி. ஓம் தேவதோட்சிதே தேவதா சார்பௌம அகிலாண்டோடு பிரம்மாண்ட நாயகாயாः ஜயார்ஜீவ ஸ்ரீ மகாதேவதாभ्यो மகாப ஸ்ரீ மகாதேவதாம்பிகாய பகவோ மீனாட்சி மகோதரே ஸ்ரீ மகாதேவதாभ्यो நமோ சுந்தரேஸ்வரேவதானமோ வேதகானப்பியே வேதகானோபதாரய ரிக்வேதப்பியே ரிக்வேதம் உபதாரய ஓம் அக்னமேலே புரோஹீதம் யஜ்ஞஸ்தேவ வத்ததோ கோதாரோ நிர்வதானவோ ரேவோ மரிஹவ மகாதேவதாம்பிகாய நமக. யாயுர்வே யஜுர்வேத பிரிய யஜுர்வேதம் அவதாரய. ஓம் தே கேத்வா வாஜபஸ்தோ வாஜபஸ்தோ சவிதா. ஓம் அதர்வேத பிரிய அதர்வேதம் அவதாரய. ஓம் தன்னோ தேவேர்பட்டாவோ வமகரயதே ஆத்மம் புருஷானஹம் நக்தி யானை முகத்துணை ஐந்து கரத்துணை யானை முகத்துணை இந்து இளம்பிறை போலோ எச்சரைய நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனைய புந்தையில் வைத்தடே போற்றுகின்றோமே. வாக்குண்டா நல்லதோர் மனமுண்டா மாமலராத நோக்குண்டா மேனில் உடங்காத பூக்கொண்டோ துப்பார் திருமேனு தும்பிக்கையான் பாதோர் தப்பாமல் சார்பார் தமக்கே. மகாதேவாம்பிகாய மகா சாம்பதாயுவாபியாய மகாபான் ஸ்ரீ மகாமீனாட்சி சமேதே மகாசுந்தரேச தேவதாம்பிகா மகாபித்தே சிவாஹமப்ரியே சிவஸ்தோத்திரம் அவதாரய. வஜ்ரண்டம் கரணயனோ காலகண்டம் மருந்தவோ சகஸ்ர வஜ்ரத்ரோ வந்தே ஹுமாசவோ. நமஸ்தே பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய துராந்தகாய காலாக்னி காலாய காலாக்ய ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமோ நமः. ஸ்ரீ மகாதேவதாம்பிகாய நமக. மீனாட்சியம்பிக சமேதே மகாசுந்தரேஸ்வரேவதாம்பிகாய நமக. ஷண்முக சதாட்சராய நித்ய சுவாமிநாத குகாய நமக. ஸ்ரீ மகாகுஹனா ஸ்தோத்திரம் அவதாரய. சரவணபவாய வித்மகே சுப்பிரமணியாய தீமகே தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஸ்கந்தனை கந்தனை செங்கோட்டு வேல்வேந்தனை வேல்வைப்பனை வரவார்க்கு ஒரு தாழ்வில்லையே. மகாதேவாய நமக. ஓம் ஸ்ரீ மகா மீனாட்சி சமேதே சுந்தரேஸ்வரேவதாம்பிகா மகாபித்தே மாணிக்க வாசக பத்தோத்திரிகை தேவி அகமப்பிரியே தேவி ஸ்தோத்திரம் அவதாரய. அங்கம் கரே புலகபூஷமாசாம் தேவி பீடே மகாதேவாய நமக. ஓம் ஸ்ரீ மகா பஞ்சாட்ச ருத்ராபியாய நமக. மகாதேவ சாம்பதாரிவாய பஞ்சபுராண பிரியே மாணிக்க வாசகத்தோத்திரிகை தமிழ் வேதமருளை பாடுகேன். அம்மையே பாவப்பில மரிய.
மகா தீபாராதனை நடைபெற்று முடிந்தவுடன் நள்ளிரவு அன்னதானம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டு பிரசாதம் வழங்கப்பட்டு பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் பெற்றனர்.
சிவராத்திரியில் அன்னதானம் செய்வது அன்னபூரணியின் அருள் தரும் என்று நம்பப்படுகிறது. மொத்தத்தில் பரமத்தி வேலூர் மகா சிவராத்திரி ஆன்மீக அலை பரவிய அருமையான திருவிழாவாக அமைந்தது. இந்த வீடியோ பார்த்த நீங்கள் ஓம் நமசிவாய என்று கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அந்த சிவபெருமான் அருள் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.
கற்பூரதோரசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிதட்சித. ஓம் தகோரேभ्ये நகோரகோரதரேभ्यः சர்வேभ्ये சர்வசர்வேभ्ये நமஸ்தேஸ்து துரூபேभ्यः. மகாதேவதாभ्यो நமः. கதலீதஃலதாம்பூல மகாநவேத்யாதம் கிருத்வாதே சர்வஸ்யாப்யை சர்வஸ்ய சித்யை சர்வணாப்னோதே சர்வம் ஜெயதே. ஏகதீபம் சமர்ப்பயாமி. ஒன்று. ஓம் மகாதேவதாம்பிகாய மகாவோம் சர்வதேவதாம்பிகாய மகாவோம். அப்படியே சீன் எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. மகாதேவதாம்பிகாய மகாவோம். மகாதேவதாபியாய மூர்த்தயே ஹரஹர மகாதேவாய மகா சர்வேஸ்வராய மகாவோம் சம்பவாய மகாவோம் பராக்யாய மகாவோம் நிதிசேகராக்யாய மகாவோம் ஈசான சாம்பசிவாக்யாய மகாவோம் மகேஸ்வராய மகாவோம் அம்பிகாநாதாக்யாய மகாவோம் மகேஸ்வராக்யாய மகாதேவாய ஈசான தேவதா மூர்த்தயே மகா பஞ்சாட்சர பஞ்சகராட்ச பஞ்சாட்சர ஏகாட்சர தேவம் தர்சயாமி. ஏகதேவோ சமர்ப்பயாமி. ஓம் தேவதோட்சிதே தேவதா சார்பௌம அகிலாண்டோடு பிரம்மாண்ட நாயகாயாः ஜயார்ஜீவ ஸ்ரீ மகாதேவதாभ्यो மகாப ஸ்ரீ மகாதேவதாம்பிகாய பகவோ மீனாட்சி சமேத ஸ்ரீ மகாதேவதாभ्यो.
ராஜாமானாம்யः சர்வேராம் தர்மாம் ராதேநாभ्याम्यस्याः அஷ்டத்ரயதகராஜமஹாஸ்லோக்னாம்யः சிவபாலஜம்யः பூராத்ராः சந்தோஷமः அஷ்டத்ரதி தேவாவஷாணாயமகே சகல வித்யாபாரங்க பவர்த்தேனாச்சத்தோ மகா மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமிகேனாயமகே அருள் கிருபா கடாட்சாச்சத்தோ சகல வித்யாபாரங்க பவர்த்தேனாச்சத்தோ அக்னிகிரஹ.